தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. தொண்டு ஏற்க அல்ல, தொண்டு ஆற்ற எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம், உம் பெயரை உயர்த்துகிறோம். தேடி வருகிறவராய், திடப்படுத்துகிறவராய், ஆசீர்வதிக்கிறவராய் எங்கள் வாழ்வை உறுதிப்படுத்துகிறீரே, நன்றியப்பா. அன்பும் இரக்கமும் வல்லமையும் ஆற்றலும் ஆசீர்வாதமும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிறதே நன்றி. அளவிட முடியாத நன்மைகளால் நிரப்புகிறதே நன்றி. எங்களோடு, எங்கள் வாழ்வோடு, எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய அன்பை நிறைவாய் கொடுக்கிறீரே, நன்றி அப்பா. நீர் மெஸ்ஸியா என்று அறிக்கையிட்ட பேதுருவை போல நாங்கள் உமக்கு உகந்தவர்களாய், உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாய், பல்வேறு விதமான நன்மைத்தனங்களில் வளருகிறவர்களாய் இருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த நாளிலே ஆசிர்வதிப்பீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய ஆசீர்வாதத்தை பல நிலைகளில் பிரதிபலிப்போமாக. உம்முடைய அன்பும் ஆசீர்வாதமும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தாங்குவதாக, திடப்படுத்துவதாக, தப்புவிப்பதாக, பாதுகாப்பதாக. அப்பா, நீரே உடனிருந்து நீரே எங்கள் வாழ்வை எல்லா நிலையிலும் வழிநடத்துவீராக. இந்த நாள் முழுவதும் எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் நீரே சந்திப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.